உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிதாக அணை கட்ட துடிக்கும் கேரள அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட அனுமதி கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ள கேரள அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் உமேஷ். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்ட அனுமதி கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கக்கூடிய கேரள அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தும் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கைகள் எடுக்க விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை முழுமையாக இடிக்க மத்திய அரசுக்கு கேரள அரசு கடிதம் எழுதியுள்ளதற்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது சட்ட போராட்டம் நடத்தி அணையினுடைய நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வல்லுநர் குழு அமைக்கப்பட்டு அணையில் முழுமையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட பின் முதலில் அணையினுடைய நீர்மட்டத்தை நூத்தி நாற்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தி கொள்ளலாம் என்று உச்சநீதிமன்றம் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு அன்று அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் தீர்ப்பளித்ததை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் அணை அணையை பலப்படுத்திய பிறகு நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி வரை தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளலாம் என்றும் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பிலே குறிப்பிட்டிருந்தது என்றும், ஆனால் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை ஆட்சியில் இருந்த அப்போது மைனாரிட்டி திமுக அரசு முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்தி தண்ணீர் தேக்கி வைக்கும் அளவை நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினொன்னில் அம்மா அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு கேரள அரசின் புதிய சட்டங்களை எதிர்த்து மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பதினான்கு அன்று அணையினுடைய நீர்மட்டத்தை நூற்றி நாற்பத்தி இரண்டு அடி வரை உயர்த்துவதற்கும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் கேரள அரசு எவ்வித குறுக்கீடும் செய்வதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்ற தீர்ப்பை பெற்றார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதன்படி வனத்துறை மற்றும் சுற்றுச்சூழல் ஒப்புதல் தேவைப்படாத பணிகளுக்கான பிரதான அணையில் கட்டி முடிக்க முடிக்கப்படாமல் இருந்த இருபது மீட்டர் நீளம் முன்பாக தடுப்புச் சுவரினுடைய உயரம் நூற்றி ஐம்பத்தி எட்டு அடியிலிருந்து நூத்தி அறுபது அடிக்கு உயர்த்தும் பணி ஏப்ரல் பதினேழிலும், முல்லை பெரியாறு அணை மற்றும் சிற்ற அந்த சிற்றணையினுடைய இடையே இருக்கக்கூடிய மண் குன்றின் முன் பகுதியில் நூத்தி அறுபத்தைந்து அடி உயரம் வரை பலப்படுத்தக்கூடிய பணியை அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினேழிலும், நீர் வழி தோழியை மற்றும் அணையை பக்க சுவரையும் நூற்றி அறுபத்தி ஐந்து அடியாக உயர்த்தக்கூடிய பணிகள் முடிக்கப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக நீர் வழிந்தோடக்கூடிய அந்த பணிகள் எல்லாம் முடிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அவர், உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய அடிப்படையில் அம்மாவின் அரசில் பேபி அணை மற்றும் அணை பகுதியில் இருக்கக்கூடிய பலப்படுத்துவதற்கு போதிய நிதி ஒதுக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட பணிகள் துவங்கப்பட்டன என்றும், ஆனால் கட்டுமான பொருட்களை கொண்டு செல்ல கேரள அரசு அனுமதி வழங்கவில்லை என்றும், மேலும் பேபி அணையை பலப்படுத்தக்கூடிய கருவிகள் பொருத்துவதற்கு இருபத்தி மூன்று மரங்களை வெட்ட மத்திய மற்றும் கேரள வனத்துறைகளிடமிருந்து அனுமதி கோரப்பட்டது என்றும், வனத்துறையினுடைய அனுமதியை பெற கேரள அரசு தடையாக இருந்தது என்றும், இதனால் பணிகள் முழுமையாக முடியவில்லை என்றும், இது தொடர்பாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று வரை நிலுவையில் உள்ளதையும் அவர் எடுத்துக்காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புரட்சித்தலைவர் edappadi k palaniswami அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு மாண்புமிகு பிரதமர் அவர்களிடம் நேரடியாகவும் மனிதவள மத்திய நீர்வள குழுமம் மற்றும் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை, கேரள அரசு, கேரள வனத்துறை என்று அனைவருக்கும் பேபி அணையை பலப்படுத்த தமிழக பொதுப்பணித்துறைக்கு அனுமதி வழங்குமாறு கடிதங்கள் மூலமாக தொடர்ந்து வலியுறுத்தினேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் கேரள வனத்துறையினர் அனுமதி வழங்கப்படாததால் பேபி அணையை பலப்படுத்தக்கூடிய பணி தொடர முடியவில்லை என்றும், இந்த நிலையில் மீண்டும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் விடியா திமுக அரசு பொறுப்பேற்றது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அக்டோபர் மாதம் பருவமழையின் பொழுது பெய்த கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி முல்லை பெரியாறு அணையினுடைய நீர்மட்டம் சுமார் நூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஐந்து அடியாக இருக்கிற பொழுது கேரள அரசினுடைய அமைச்சர்கள் தன்னிச்சையாக அணையினுடைய ஷட்டர்களை திறந்து நீரை வெளியேற்றியதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழக மக்களை வஞ்சிக்கும் வகையில் தமிழக அரசினுடைய அனுமதியின்றி கடந்த இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று கேரள அமைச்சர்கள் முன்னிலையில் முல்லை பெரியாறு அணையை திறந்துவிட்டது தவறு என்று நான் அறிக்கை வெளியிட்டு பேட்டிகள் வாயிலாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடும் எதிர்ப்பை தெரிவித்தேன் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள் என்றும், இந்த நிலையில் முல்லை பெரியாறு அணையில் உள்ள பேபி அணைக்கு கீழே இருக்கக்கூடிய பதினைந்து மரங்கள் வெட்டுவதற்கு கேரள வனத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் அனுமதி வழங்கியதாகவும், அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கேரள முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளதாக தமிழ்நாடு அரசு பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டது என்றும், மேலும் அதில் அணையை வலுப்படுத்த கட்டுமான பொருட்கள் மற்றும் வாகனங்கள் செல்வதற்கு வசதியாக பெரியாறு அணைக்கு செல்லும் பாதையை பலப்படுத்துமாறு கோரிக்கை விடுத்திருந்தார் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அறிக்கை வெளிவந்த உடனேயே கேரள முதலமைச்சர் அதிர்ச்சி அதிர்ச்சி அடைந்ததாகவும், மரம் வெட்ட யாருக்கும் உத்தரவிடவில்லை என்றும், தமிழக அரசுக்கு அனுமதி அளித்து கடிதம் எழுதியிருப்பின் அந்த வனத்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கேரள அரசு தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவித்தன என்றும், மேலும் பேபி அணையுடைய தமிழக அரசுக்கு அளிக்கப்பட்ட அனுமதி கடிதத்தை ரத்து செய்வதாகவும் கேரள அரசு வனத்துறை அமைச்சர் தெரிவித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முல்லை பெரியாறு பிரச்சனையில் விடியா திமுக அரசினுடைய செயலற்ற தன்மையால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் குடிநீருக்காக நம்பி பல மாவட்ட மக்களும் இன்றைக்கு வேதனையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். இனியாவது இந்த விடியா திமுக அரசு கூட்டணி கட்சி என்று பாராமல் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பினுடைய அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுத்து கேரள அரசினுடைய விஷமத்தனமான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டவும் முல்லை பெரியாறு அணையில் உச்சநீதிமன்ற ஆணையின்படி பேபி அணையை பலப்படுத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடி வரை தண்ணீர் தேக்கி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. உமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.